மக்கள் நலமடைய வேண்டும், எல்லாருடன் இருப்போம், எல்லாரும் முன்னேற்றத்துக்கு நாங்க உழைப்போம்.
ஒரு பண்ண வேணாம் சரிண்ணே, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்றோம். இப்படியாக ஒவ்வொரு திட்டமா நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா இப்ப வரைக்கும் சேர்ந்தவங்களுடைய அனுபவங்கள் என்ன?
ஒரே ஒரு நோட்டு புத்தகம் தானே, ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
இந்த மாதிரி ஸ்கீம் மூலமா சின்ன தொழில் பண்றீங்கன்னா தங்கமோ இல்ல அதுக்கு உங்க வீட்டுக்காரர் வந்து கேரண்டி கையெழுத்தோ போடாம பிரதமர் modi ஐயா நம்மளுக்கு கொடுக்கிற கேரண்டி மூலமாக ஒரு விதமான முன்பணமும் பேங்க்ல வைக்காம உங்களுக்கு உங்க தொழில் பண்றதுக்கு சலுகையான வட்டியுடன் பணம் கொடுக்கப்படுறது.
சரி, உங்க பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட்?
Fire interest.
அப்படின்னா
துட்டை வாங்கினோன்னு தீ மாதிரி பத்திக்கிறது, சூடு தாங்க முடியாது. சுடுகாட்டுல போய் கட்ட வேகுற வரைக்கும் வட்டியே தான் கட்ட முடியும்.
PM Awas Yojana, அதாவது வீடு கட்டும் திட்டம், அதன் மூலமாக கிராமப்புறங்கள்ல தமிழ்நாட்டுல நிறைய வீடுகள் கிடைச்சிருக்கு.
வீடு எப்படிமா? பிரமாதம்.
ஏன் வீடுன்னு சொன்னீங்க, ஒரே ஒரு சுவர் தான் இருக்கு.
அதுல நீங்க சென்னை நகரம் மாத்திரம் நம்பர் கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல 14 லட்சம் வரைக்கும் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன.
One more repetition.
கட்டி கொடுக்கப்பட்டன, கட்டி கொடுக்கப்பட்டன.
மன்னியுங்கள் மன்னா, அவசரத்தில் உண்மையை உளறிவிட்டேன்.
சார் சொல்லுங்க சார்.
நம்ம வந்து 2,10,000 தரோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இந்த 2,10,000த்தில் ஒரு வீடு கட்ட முடியுமா?
அதெல்லாம் கட்டுறதுக்கு கஷ்டம் சார். கவர்மெண்ட் கணக்கு என்னன்னு சொன்னா ஒரு லட்சத்துக்கு 30,000 ரூபாய் மானியம். அதிகபட்சமா 7 லட்சம் வரையும் தான் கொடுப்பாங்க மானியம். அப்படி பார்த்தா 7 3 21, அதுதான் கணக்கு உங்களுக்கு.
பாத்தீங்களா சார், பிராடு பசங்க சார்.
ஓகே, இப்போ 2,10,000த்தில் வீடு சத்தியமாக கட்ட முடியாது.
முடியாது
முடியாது. தோராயமாக எவ்வளோ ஆகும் அப்படி மிஞ்சி கட்டினா?
4 சதுரத்துக்கு 6 லட்சம் ஆகும்.
மினிமம் வீடு கட்டுறதுக்கு அவராவது 6 லட்சம் சொல்றாரு, நான் சொல்கிறேன் ஒரு 5 லட்சம் வச்சுக்கோங்களேன். மீதி தொகை நீங்கள் போட்டிங்களா?
நான் சொல்லிட்டேன்.
அதை பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையண்டா.
கூடுவாஞ்சேரியில் நான் ஒரு வீடு கட்டினேன், வெறும் 3 லட்சத்துக்கு கட்டினேன்.
நான் பாத்ரூமா?
இதே மாதிரி சென்னை நகரத்தில் அர்பன் ஏரியால 6751 வீடுகளில் டாய்லெட் கட்டி கொடுக்கப்பட்டன.
எங்கயா டாய்லெட்டு?
இதான் ஃபுல்லா கட்டுத்தரேன்னு சொல்லிட்டு இதை மட்டும் தான் கொடுத்தீங்க. இப்போ நாங்க எல்லாரும் மண்டகத்தை ஏறிக்கிறதுக்கு தான் போறோம்.
modi ஐயா ஆட்சி வந்ததுலேருந்து 2023-24 வரைக்கும் நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்றதுக்கு 2,88,627 கோடி. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்டா கொடுக்கறது, அது 2,58,338 கோடி வருது. கோவிடுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் சீக்கிரத்தில் வளரணும், நல்ல வெளியில வரணுன்றதுனால ஒரு ஸ்பெஷல் அசிஸ்டன்ஸ், வட்டி இல்லாத 6,412 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
எவ்வளவு?
6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
லூசு பையிலையும் லுச்சா பையிலையும் கூட வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்ப தாண்டா தெரியுது.
எத்தனை தடவை கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தாலும் 5,53,377 கோடி தான் வருதுங்க.
அதுவே உனக்கு தெரியல, நீ எல்லாம் 18 பட்டிக்கு நாட்டாமையா இருந்து தீர்ப்பு வேற சொன்னியா?
சோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அட அற போத நாயே.
இப்ப பாருங்க, இவங்க தப்பான கணக்கை போட்டு இவ்வளவு நாங்க கொடுத்துருக்கோம், அதை கூட்டி கழிச்சா இவ்வளவு தொகை வருதுன்னு சொன்ன அந்த தொகையில இடிக்கிற தொகை 1,43,289 கோடி. எங்க போச்சு அந்த பணம்? இப்போ
பணம் எங்க இருக்கு? இல்லைன்னா ஜெயிலுக்கு போனோம். சொல்லு.
நான் சொல்லிடுறியா, அந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை எந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
கூட்டல் கணக்கே தெரியாமல் கூட்டத்தில் அசிங்கப்பட்ட அமைச்சர் nirmala sitharaman.
பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி.
சிரிப்பாய் சிரித்த கூட்டம்.
வருத்தப்படுறியா? நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே, சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
அதாவது ரெண்டாம் கிளாஸ் வாய்ப்பாடு ஒழுங்கா தெரிஞ்சிருந்தா கூட இந்த கணக்கெல்லாம் சொல்லிடுவாங்க.
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்குனது.
ஏதோ தமிழ்நாட்டின் மேல விரோத மனப்பான்மையுடன் உங்களுக்கு வர வேண்டிய பணம் இல்ல கேரளாவுக்கு போக வேண்டிய பணம் நாங்க கொடுக்காம வச்சுக்கலைங்க.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
மாசாந்திரம் அந்தந்த டேட்ல போக வேண்டிய பணம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு போகுது.
நீ தள்ளி கிழிச்ச காத்துல தள்ளிக்கிட்டு இருக்க.
சில நாட்கள்ல சில மாதங்கள்ல அடுத்த மாசம் கொடுக்க வேண்டியதை முன்னாடியே கொடுத்துடுறோம். இந்த மாசம் ஐயோ கிறிஸ்துமஸ்க்கு செலவே இருக்குமே, தீபாவளிக்கு செலவு இருக்குமே, இப்ப பொங்கலுக்கு செலவு இருக்குமே முன்னாடியே கொடுத்துடுறோம்.
ஐயோ, அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு
modi கேரண்டி அப்படின்ற ஸ்கீம் மூலமா நம்ம எடுத்துட்டு வரக்கூடிய திட்டங்கள் ஏழைகளுக்கு போய் சேரணும்.
தொழிற்சாலை பெருக செய்தவர் நரேந்திர மோடி, விலைவாசி குறைய செய்தவர் நரேந்திர மோடி, வேலை வாய்ப்பு நமக்கு தந்தவர்.
அதன் காரணமாக இந்த வேன் மூலமா நம்ம ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு இருக்கோம், ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துக்கு போறோம்.
எதுக்கு செருப்படி வாங்குறக்கா?
இந்த திட்டங்கள்ல இன்னும் சேராத மக்கள் இருந்து சேர விரும்பினா இந்த வேன் வரும்போது அந்தந்த அதிகாரிகள்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா உங்க பேரு சேர்க்கப்படும்.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு.
இதெல்லாம் சரிங்க, எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்றவங்க தயவு பண்ணி முன்னுக்கு வந்து அந்த பேரை கொடுங்க.
என்னால லாபம் அடைஞ்சவங்க தான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர என்னால நஷ்டம் அடைஞ்சவங்கன்னு இந்த ஊர்ல ஒருத்தர் கூட கையை நீட்டி சொல்லவே முடியாது.
அம்மா
ஓ, காது கேட்காதோ? வா.
நிவாரண நிதி எங்களுக்கு கிடைக்கலையாமா?
நிவாரண நிதி கிடைக்கும், கிடைக்குமா? கிடைக்கும். நீங்க கீழ் வீட்டுல இல்ல, நீங்களும் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் சேர்த்து போட்டு கொடுப்போம்.
வரும், ஆனா வராது.
அட சொட்ட தலையா.
எங்க கிடைக்குது? கீழ் வீட்டுல இருந்து நாங்க.
அப்படிங்களா? உங்க விவரம் யாருக்கோ கொடுங்க பாப்போம். ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
தல ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
இப்போ அன்னைக்கு அர்ச்சகர்கள் ஒண்ணு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா மேடம்? கூப்பிட்டு அதிகாரிகளை திட்டி உடனே இங்க சரி பண்ணி கொடுங்க, அர்ச்சகர்களுக்கு ஒன்றென்றால் அப்படின்னு துடித்தீர்கள் அல்லவா அன்றைக்கு. இன்னைக்கு இந்த உழைக்கும் தாய்மாருக்கு வந்து அப்படின்னா அது ஒரு வார்த்தை, உங்களுக்கு மாத்திரம் ஏன் கொடுக்கலன்னு பாக்கலாங்க.
இப்ப என்னங்கிற அதுக்கு ஒன்னாங்கிற.
நான் அமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கு பகிரங்க சவால். இந்த அதிகாரம், இந்த பதவி தூக்கி போட்டு நீங்க ரோட்ல வாங்க,
கல்லாலேயே அடிப்பானுங்க.
நீங்க அமைச்சர் அந்த ஆணவத்துல ஆடிட்டு இருக்கீங்க.
ஏய், ஆணவத்துல ஆடாதடா, ராணுவத்துல அழிஞ்சவங்களை விட ஆணவத்துல அழிஞ்சவங்க தான் அதிகம்.
நாளைக்கே அந்த அமைச்சர் பதவியெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னா
சொன்னா என்னடா நடக்கும்?
ஓஹோ ஆஹா, உங்களுக்கு மாத்திரம் ஏன் அப்படிலாம் பேசுறீங்கல்ல, எதுகை மோனையோட ஏற்ற இறக்கத்தோட பேசுறீங்களே. இந்த ஏற்ற இறக்கத்தோடு வந்து தமிழ்நாட்டுல நீங்களே செலக்ட் பண்ணுங்க, எந்த தொகுதி வேணாலும் செலக்ட் பண்ணுங்க. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில நின்று வெற்றி பெற்றுங்க மேடம், அப்புறம் நாங்க ஒத்துக்கிறோம். நீங்க என்ன சொல்லி கண்டிஷன் சொன்னாலும் முடியுமா?
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற?
ஆனா ஒண்ணு அமைச்சர் நிர்மலா அவர்களே, நீங்க அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து நீங்க அடிக்கடி இந்த மாதிரி பேசினா தான் தமிழ்நாட்டுல பாஜக என்ன செய்யாது, வளரவே வளராது. நாங்க செய்ய வேண்டியதை நீங்க செஞ்சிருவீங்க.
உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழ் வளர்க்க முடியாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.